Praise the Lord. நம்முடைய உன்னதமான ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் நல்லவராயிருந்து இரவின் மோசங்களுக்கெல்லாம் விலக்கி மீட்டு புதிய காலை வேளையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். புதிய நாளையே தந்திருக்கிறார். இந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. நாம் தியானிக்கும் வழியாக 1 சாமுவேல் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 8வது வசனம். சாமுவேலை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கும்படிக்கு எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்றார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் சாமுவேல் தீர்க்கதரிசியினிடத்திலே வைத்ததான ஒரு ரிக்வெஸ்ட் என்று பார்க்கிறோம். கர்த்தர் எங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தங்களை சுற்றிலும் இருந்த பல ஜாதியாரால் நெருக்கங்கள் உண்டானது. இவர்கள் விளைச்சலை அறுத்து கொண்டு போய் விடுவார்கள். இவர்களுக்கு விரோதமாய் திடீரென்று எழும்பி யுத்தத்துக்கு வந்து விடுவார்கள். அப்படி பயங்கரமான எதிர்ப்புகளை அவர்கள் சந்தித்தார்கள். இங்கே பெலிஸ்தர் அடிக்கடி வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளை உபத்திரவப்படுத்தி இவர்களுடைய ஆடு மாடுகளை பிடித்து கொண்டு போய் இவர்களை கொலை செய்து பல விதங்களில் இவர்களுக்கு வேதனைகளை உண்டு பண்ணினார்கள். ஆகவே தான் சாமுவேல் தீர்க்கதரிசியிடத்தில் இவர்கள் கேட்கிறார்கள், பெலிஸ்தருடைய கையிலிருந்து நாங்கள் நீங்களாக்கி ரட்சிக்கப்பட வேண்டும். அதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதற்காக எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்று கேட்கிறார். சத்துருக்களால் நெருக்கப்படும் போது, திக்கற்றவர்களாகும்போது நமக்கு தேவன்தான் துணை என்று பார்க்கிறோம். எப்படிப்பட்ட நெருக்கம் என்றால், சங்கீதம் 35:15 வசனத்தில் படிக்கிறோம். ஆனாலும் எனக்கு ஆபத்து உண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள். நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். எனக்கு ஆபத்து உண்டான போது அவர்கள் கூட்டம் கூடினார்கள், சந்தோஷப்பட்டார்கள். நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட ஒருவேளை நாம் இப்படிப்பட்டதான சூழ்நிலையை அனுபவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும்போது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு விடுதலை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். கொலோசையர் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே படிக்கிறோம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், சத்துருக்களுடைய கையில் அகப்பட்டு விடாதபடிக்கு நாம் இடைவிடாமல் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்திலே விழித்திருப்போம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறோம். நீர் நேற்று இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறீர், வழி நடத்துகிறீர். இஸ்ரவேல் ஜனங்கள் சாமுவேல் தீர்க்கதரிசியினிடத்திலே எங்களுக்காக நீர் ஓயாமல் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டது போல கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய திருசமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஓயாமல் இடைவிடாமல் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா பிரச்சனைகளும் கர்த்தர் இவர்களை விடுவிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். சத்துருக்களுடைய கையிலிருந்து விடுதலை தார். உம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்பட்டபடி கர்த்தர் விடுவியும் ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.